ஹாய், உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? வாங்க, நம்ம உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிப்போம். உங்கள் திறமைகளை லிஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய மகத்துவமான வல்லமையை குறித்து பேசுவோம். கொலோசியர் 1வது அதிகாரத்துல கடைசி வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, பவுல் அவருக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கிற வல்லமையை குறித்து பேசுவார். அந்த வல்லமை தான் நமக்குள்ள நம்மை பலப்படுத்துகிற, நம்மிடத்திலிருந்து வெளிவருகிற கிருபை. கார்பரேட் டேர்ம்ஸ்ல சொன்னா, உங்களுக்குள்ளிருந்து உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும் சொத்தை ஈட்டக்கூடிய வல்லமை, கர்த்தர் சொல்கிற வல்லமை. ஸோ இதை குறித்து நம்ம பேசுவோம். வாங்க, அக்டோபர் 2 10 மணிக்கு முன்னாடி வாங்க. ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் பண்றது ரொம்ப முக்கியம். நம்பருக்கு கால் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம், ரெஜிஸ்டர் பண்ணுங்க. God bless.